செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் அதிக அளவிலான இளைஞர்கள் சுயதொழில் பயிற்சி பெற்று வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பிரதமரின் திறன் மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சுயதொழில் பயிற்சியை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற பொன்மொழிக்கு ஏற்ப ஒவ்வொரு இளைஞரும் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொண்டு சுயதொழில் செய்து தற்சார்பு இந்தியாவை மாற்ற வேண்டும் என்ற பிரதம மந்திரியின் நோக்கத்தில் கொண்டுவரப்பட்டதுதான் திறன் மேம்பாட்டு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்தியன் வங்கி சார்பில் நடத்தப்படும் திறன் மேம்பாட்டு திட்டத்தில் தையல், செல்போன் பழுது நீக்குதல், வீடியோ போட்டோ எடுத்தல், வத்தி செய்தல், அழகுக்கலை, இருசக்கர வாகனம் பழுது நீக்குதல் என அறுபதுக்கும் மேற்பட்ட சுயதொழில்கள் தற்போது கற்றுத்தரப்படுகின்றன. இதில் தற்பொழுது இளைஞர்களுக்கு முப்பது நாள் பயிற்சியாக செல்போன் பழுது நீக்கும் தொழில் கற்றுத்தரப்படுகிறது. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு அனைத்து உபகரணங்களும் முற்றிலும் இலவசமாக வழங்கப்பட்டு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதில் பயின்று வரும் சொக்கநாதன் இது குறித்து கூறுகையில்,
செல்போன் ரிப்பேர் அண்ட் சர்வீஸ்ன்ற ட்ரைனிங் வந்து ஆர்செட்டி மூலியமா வந்து எடுத்துட்டு இருக்கேன். இது ஒரு முப்பது நாள் ட்ரைனிங். இது வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா வந்து கிராமப்புறத்துல இருக்கவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. ஏன்னா கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறம் சுயதொழில் முன்னேற்றத்துக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்களும் அதுக்கும் வந்து ஸ்பெஷலா ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இது ரிலேட்டடா பாத்தீங்கன்னா நமக்கு லோனுமே வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதனால பாத்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்வாதாரம் வந்து கண்டிப்பா வந்து மென்மேலும் அதிகரிக்கும்ன்றதை நம்புறோம்.
இதில் பயிற்சி பெற்று வரும் வினோத் பிரகாஷ் இது குறித்து கூறுகையில்,
இந்த பதினஞ்சு நாள்ல நிறைய விஷயத்த நாங்க கத்துக்கிட்டோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாவும் இருக்கு. இந்த மத்திய அரசுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்றோம்.
இந்த பயிற்சியில் சேர்ந்து பயிற்சி பெற்றவர்கள் இதுவரை எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தற்போது சுயதொழில் செய்து வருவதாக இயக்குனர் திருமதி ஷாலினி தெரிவித்தார்.
பதினஞ்சு நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அவங்க வந்து சொந்தமா ஷோரூம் வைக்கிறதுக்கும் நம்ம பினான்சியலா நம்ம பேங்க்ல இருந்து லோனும் நாங்க வாங்கி தருவோம். இப்ப கரண்டா போயிருக்கிறது மட்டும் இல்லாம நம்ம இது வரைக்கும் நிறைய பேட்சஸ் முடிச்சிருக்கோம். இந்த வருஷத்துல எழுநூத்தி ஐம்பது கேண்டிடேட்டை நம்ம வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். அந்த எழுநூத்தி ஐம்பது கேண்டிடேட்டும் சக்சஸ்ஃபுல்லா அங்கங்க இப்ப போட்டோகிராஃபினா போட்டோ ஸ்டூடியோ வச்சிருக்காங்க, லேமினேஷனுக்கும் ஷோரூம் வச்சிருக்காங்க, ஏற்கனவே நிறைய செல்போன் சர்வீசஸும் ஷோரூம் வச்சிருக்காங்க.
இளைஞர்கள் சுயதொழில் மூலம் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு இந்த பயிற்சி ஒரு முக்கிய பங்காற்றுகிறது என்றால் அது மிகையல்ல.
தூய்மை பாரத இயக்கம் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மக்கள் இயக்க திட்டமாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
தேசத்தந்தை மகாத்மா கனவு நினைவாக்கும் வகையில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தூய்மை பாரத இயக்கத்தை மக்கள் இயக்க திட்டமாக செயல்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் மத்திய அரசு தூய்மை திட்டத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு ஊராட்சிகளிலும் தூய்மை ஏற்படுத்தும் வகையில் தூய்மை காவலர்கள் சிரமமின்றி குப்பைகளை கொண்டு செல்ல அனைத்து தொழில்நுட்பத்துடன் கூடிய மின்கல வண்டிகளை மத்திய அரசு வழங்கி வருகிறது. ஆகவேதான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை தூய்மையே சேவை கருப்பொருளாக கலாச்சாரம், பழக்க வழக்கம், சுற்றுச்சூழல் ஆகியவை தூய்மையாக்க தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தூய்மை பாரத இயக்கம் மற்றும் பதினைந்தாவது நிதி குழு மானிய திட்டத்தின் மூலம் ஏழு ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள எழுபத்தி ஒன்பது ஊராட்சிகளுக்கு மூன்று கோடியே இருபது லட்சம் மதிப்பீட்டில் மின்கல வண்டிகள் வழங்கப்பட்டுள்ளதாக தூய்மை பாரத இயக்கத்தின் மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் தெரிவிக்கிறார்.
மொத்தம் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஏழு ஊராட்சி ஒன்றியங்கள் இருக்கு. மொத்த எட்டு ஊராட்சிகள்லையும் எழுபத்தி ஆறு ஊராட்சிகளை நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டு தூய்மை பாரதம் மற்றும் பதினைந்தாவது நிதிக்குழு மானியம் திட்டத்தின் மூலமாக அதுல வந்து நூத்தி இருபத்தி ஆறு மின்கல வாகனங்கள் வந்து நம்ம கொள்முதல் செஞ்சிருக்கோம். அதுல முதற்கட்டமாக வந்து வாலாஜா, ஆற்காடு, திமிரி மற்றும் நெமிலி ஊராட்சி ஒன்றியங்கள்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் திட்ட இயக்குனர் அவர்கள் முன்னிலையில வந்து மின்கல வாகனங்கள் கொடுக்கப்பட்டதுனால தூய்மை காவலர்களுக்கு குப்பைகளை சீக்கிரமா கொண்டு செல்வதற்கு மிகவும் சுலபமாக உள்ளது என்று தெரிவிக்கின்றனர். நம்ம இந்த மின்கல வாகனங்கள் கொடுக்கப்பட்டதுனால தூய்மையாகவும் பசுமையாகவும் இருக்குது. தூய்மை காவலருக்கு எளிதில் வந்து கொண்டு செல்றதுக்கு நல்ல திட்டமாக உள்ளது. இந்த திட்டத்தை கொண்டு வந்த அரசுக்கு மிக்க நன்றி.
மேலும் மின்கல வண்டிகள் மூலம் குப்பைகளை சேகரித்து விரைந்து கொண்டு செல்ல சிறப்பாக உள்ளதாக தூய்மை காவலர் தெரிவிக்கிறார்.
என் பேர் மோகன். இதுக்கு முன்னாடி மூணு வீல் சைக்கிள் வண்டி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் குப்பை ஏற்றுமை தள்ளத்துக்கு கஷ்டமாக இருந்துச்சு. மூணு பேர் தள்ளின்னு போனோம், விசில் அடிச்சுன்னு போனோம். இப்போ மின்சார வாகனம் வண்டி கொடுத்ததுனால மைக் அலோன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. மைக் அலோன்ஸ் பண்ண உடனே வந்து குப்பைலாம் எடுத்துன்னு வந்து கொட்டிடுறாங்க. தூய்மை பாரத இயக்கத்தில் திட்டத்தில் கொடுத்தாங்க வண்டி வந்து இந்த மின்சார வண்டி இப்போ வந்து இருக்கிறதுனால எங்களுக்கு இது இப்போ எங்களுக்கு ஈஸியாக இருக்குது.
நாமக்கல்லில் மத்திய அரசின் சிறு குறு நடுத்தர தொழில்கள் அமைச்சகம் மற்றும் கதர் கிராம தொழில்கள் துறை சார்பில் மாநில அளவிலான தேனீ வளர்ப்பு பயனாளிகள் சந்திப்பு நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தித் தொகுப்பு.
மத்திய அரசின் கிராம தொழில்கள் வளர்ச்சி திட்டம், வனம் சார்ந்த தொழில்கள் திட்டத்தின் மூலம் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. சுதந்திர போராட்ட வீரர் பகவான் பிர்சா முண்டாவின் நூத்தி ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவின் ஒரு அங்கமாக இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றது. சென்னை கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையத்தின் மாநில அலுவலக பொறுப்பு இயக்குநர் பி என் சுரேஷ் விழா துவக்க உரையாற்றி பேசினார். தமிழகத்தில் கிராம பகுதிகளின் பொருளாதாரம், கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் மத்திய அரசின் கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் பல்வேறு பயிற்சிகள் மற்றும் கடன் உதவிகளை வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வந்து கதர் நிறுவனம் மூலியமாக வந்து எழுபத்தி நாலு சர்வதேச சங்கங்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது மூலியமாக கிட்டத்தட்ட முந்நூறு கோடி அளவிலான உற்பத்தி செயல்படுத்தி இருக்கிறோம். கடந்த வருடம் சேல்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி நாற்பது கோடி அளவுக்கு சேல்ஸ் பண்ணியிருக்கோம் காதி ப்ராடக்ட்ஸுங்க. Prime Minister Employment Generation Programme வந்து கேவிசி வந்து ஒரு நோடல் ஏஜென்சி. தமிழ்நாடு முழுவதும் ஆறாயிரத்தி ஐநூறு யூனிட் வந்து பிஎம்ஜிபி ஸ்கீம் மூலியமாக செயல்படுத்தி இருக்கோம். டோட்டலாக மார்ஜின் மணி சப்சிடி மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூத்தி எட்டு கோடி வந்து லாஸ்ட் இயர் சப்சிடி கொடுத்துருக்கிறோம்.
தேனீ இயக்கம் குறித்து கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையத்தின் மாநில அலுவலக துணை இயக்குநர் ஆர் வாசிராஜன் விளக்க உரையாற்றினார். தேனீ வளர்ப்பில் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை தயார் செய்து விற்பனை செய்தால் கூடுதல் வருவாய் ஈட்ட முடியும் என்றார். மாவட்ட தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை உதவி இயக்குநர் திருமதி எம் புவனேஸ்வரி சிறப்புரையாற்றும் போது மாவட்டத்தில் தேனீ இயக்கம் மற்றும் மானாவாரி அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட இருநூறு தேனீ பெட்டிகளில் நல்ல முறையில் தேனீக்களை அவர்கள் வளர்த்து வருவதாக சுட்டிக்காட்டினார். நாமக்கல் மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் முருகன் மற்றும் மாவட்ட தொழில் மைய மேலாளர் சகுந்தலா ஆகியோர் மத்திய மாநில அரசுகள் வழங்கும் கடன் திட்டங்கள் குறித்து இந்த நிகழ்ச்சியில் விளக்கமளித்தனர். மேலும் தேனீ வளர்ப்பு குறித்து நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய துணை பேராசிரியர் டாக்டர் சி சங்கர் விரிவாக எடுத்துரைத்தார். சிறந்த முறையில் தேனீ வளர்க்கும் விவசாயிகள் தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். இப்பயிற்சியில் பங்கேற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. கொல்லிமலையை சேர்ந்த விவசாயிகள் ரமேஷ் மற்றும் ராஜதுரை தேனீ வளர்ப்பு, விற்பனை, பராமரிப்பு ஆகிய தகவல்கள் தங்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக அமைந்தது என்றும் தொடர்ந்து தேனீ வளர்ப்பு தொழிலில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவித்தனர்.
இந்திய காதி நிறுவனத்திலிருந்து இன்னைக்கு வந்து தேனீ வளர்ப்புக்கான பயிற்சி கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. தேனி எப்படி வளர்க்கறது, எப்படி விற்பனை செய்யறது, எப்படி பராமரிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பயன்படுத்தி நாங்கள் வந்து கொல்லிமலை வந்து தேன் பெட்டி வாங்கி பயிற்சி பெற்று தேன் பெட்டி வாங்கி நாங்கள் வந்து நல்லபடியாக வளர்ப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம்மளோட தொழிலை வளர்க்கறதுக்காக பிரதம மந்திரி மூலமா இந்த லோன் கொடுக்கறது எல்லா ஸ்கீமும் சொன்னாங்க. அது மூலியமாவும் எங்களுக்கு ஒரு தொழில் தொடங்குறதுக்கான ஒரு ஆர்வமும் வந்திருக்கு. இந்த ட்ரைனிங் வந்து எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை தேசிய ஒருமைப்பாட்டு சுற்றுலாவின் ஒரு பகுதியாக அஸ்ஸாம், அருணாச்சல் பிரதேச மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் குழுவினர் இன்று புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து உரையாடினர். உலக குழந்தைகள் தினத்தையொட்டி ராஜஸ்தான் மாநிலம் கஜுராவில் உள்ள பி எம் ஸ்ரீ ஜவஹர் நவோதயா வித்யாலயா பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்ற குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடன் கலந்துரையாடினார். உலக அளவில் ஜனநாயகத்தின் வேராக இந்தியா திகழ்வதாக திரு ஜெக்தீப் தங்கர் கூறினார். கயானாவில் இந்திய வம்சாவளியினர் அளித்த சிறப்பான வரவேற்பிற்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். தமது கயானா பயணம் இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவை வலுப்படுத்தும் என்று பிரதமர் தெரிவித்துள்ளார். லாவோஸில் நடைபெறும் பதினோராவது ஆசிய பாதுகாப்பு அமைச்சர்கள் நிலையிலான கூட்டத்தில் பங்கேற்பதற்காக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று புறப்பட்டுச் சென்றார். மண்டல, சர்வதேச விவகாரங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும் என்று அமைச்சர் கூறியுள்ளார். செமி கண்டக்டர் துறையில் முன்னணி நிறுவனமாக விளங்கும் ஏ எம் டியின் தலைமைச் செயல் அதிகாரி டாக்டர் லிசா ஜூ மற்றும் குழுவினர் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவை சந்தித்து பேசினர். அண்மையில் பெங்களூருவில் இந்நிறுவனம் உலகளாவிய வடிவமைப்பு மையத்தை திறந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.